Two one.
இந்த இடத்துல தான் கொங்கணவர் சித்தர் அறுபத்தி ஒன்பது வருஷமா தவம் செஞ்ச இடம். அந்த குகை தான் இது. இங்க அவருடைய கொங்கணவர் சித்தருடைய சிலை இருக்கும். ஆஹ் இந்த இடம் எங்க இருக்குன்னா சங்ககிரில இருந்து எடப்பாடி, அதாவது சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல சங்ககிரில இருந்து எடப்பாடி போற வழியில வேலமா வலசை அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஊர் காட்டு பகுதியில ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். இங்க இந்த இடத்தோடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல அறவாளி அப்படின்னு ஒரு சக்கரம் இருக்கு. அந்த சக்கரம் கொங்கண சித்தர் எழுதின சக்கரம். இந்த சக்கரத்துடைய அம்சம் என்னன்னு பார்த்தா, அதாவது நம்ம உடம்புல இருக்க எழுபது சதவீதம் நீர் பகுதி, அதாவது அந்த நீர் பகுதியை குடிக்கக்கூடியது அந்த சக்கரம். இந்த நீர் அப்படிங்கிற வார்த்தைக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கிறதுக்கும் மிகப்பெரிய ஒத்து ஒற்றுமை இருக்கு. அதனாலதான் கொங்கணவர் சித்தருடைய ஆஹ் சித்- அந்த சக்கரம் வந்து திருப்பதியில திருப்பதி ஏழுமலையார் கோயில்ல வந்து இன்னமும் இருக்கு. அந்த சக்கரம் தான் இவ்வளோ பெரிய செல்வத்தையும் அந்த கோயிலுக்கு ஈர்த்து வச்சிருக்கு. உலக அளவுல இருக்க அத்தனை மக்களும் அந்த கோயிலை தேடி வர்றதுக்கு காரணமும் இவருடைய அறவாளி அப்படிங்கிற சக்கரம் தான். இந்த சக்கரம் இந்த மலையில அவருக்கு சிலைக்கு பின்னாடி பொறிக்கப்பட்டிருக்கு. வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு வந்து கண்ணார மனசார இங்க இருக்க கொங்கணவர் சித்தர், முருகப்பெருமான், விநாயகர், மேல சிவபெருமான் குகை இருக்கும். இது எல்லாரையும் தரிசிட்டு போங்க. உங்களுடைய ஆன்மா சுத்தம் செய்யும், ஆன்மா பலம் பெறக்கூடிய இடம் இந்த இடம். நன்றி.